அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 5ஆம் தேதி ஜனவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். வீட்டிற்கு தேவையான உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்களுக்கு ஆசிரியரிடமிருந்து பாராட்டுகள் கிடைக்கும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். அரசு டெண்டர்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கொடுக்கல் வாங்கலும் சுபமாக முடியும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வீட்டிற்கு வரும் உறவினர்களிடம் பொறுமையாக இருக்கவும். கோபத்தில் வார்த்தைகளை விட வேண்டாம். மனைவி உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார். காதல் பலப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் கடனில் ஒரு பகுதியை அடைத்து மகிழ்வீர்கள். வியாபாரம் இரட்டிப்பாகும். லாபம் அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி அன்பர்களே, மனம் குழப்ப நிலையில் இருக்கும். அலுவலகத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை சாதுரியமாக கையாளுவீர்கள். உங்களுடன் பணிபுரியும் பணியாளர்கள் சற்று பிரச்சனைகளை தர வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருந்து கொள்ளவும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட வேண்டாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இறை வழிபாடு நன்மை தரும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். சிம்மராசி அன்பர்களே, வீடு கட்ட வேண்டும் என்ற உங்கள் எண்ணம் பலித்தமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவனின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வீட்டில் உள்ள பெரியோர்களை மரியாதையுடன் நடத்துங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். குடும்ப தலைவிகள் உங்கள் வீட்டை அலங்கரித்து மகிழ்வீர்கள். அனாவசிய செலவை குறைத்து கொண்டு தேவையான செலவுக்கு பணத்தை ஒதுக்குவீர்கள். சேமிக்கவும் தொடங்குவீர்கள். வேலைக்கு செல்லும் பெண்கள் உங்கள் சம்பாத்தியத்தின் ஒரு பகுதியில் ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் நாட்டம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி அன்பர்களே, ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகமாகும். கூட்டு தொழில் லாபத்தை தரும். வியாபாரத்தை விரிவடைய சில முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதில் வெற்றியும் அடைவீர்கள். குடும்பத்தில் சுமூகமான சூழல் அமையும். உறவினர்களால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. உங்களின் கருத்துக்கு மட்டுமே மதிப்பு கொடுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த காரியம் சற்று தாமதமாக முடியும். வாகனத்தில் செல்லும் பொழுது மிக கவனம் தேவை. வெளியூர் பயணங்களை ஒத்தி வைப்பது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை. உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். புதிய முயற்சிகள் எதையும் தொடங்க வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டிருந்த உங்களுக்கு நீங்கள் நினைத்த வண்ணம் வேலை கிடைக்கும். ஏற்கனவே அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல சம்பள உயர்வும் உங்கள் திறமைக்கு ஏற்ப பாராட்டும் கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கு மரியாதையும் அந்தஸ்தும் கூடும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அன்பர்களே, பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதற்கு முன்பு நன்றாக சிந்தித்து செயல்படுங்கள். அடுத்தவர்களின் பேச்சை நம்ப வேண்டாம். நண்பராகவே இருந்தாலும் வீட்டில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் ஒப்பிக்க வேண்டாம். உங்களுக்குள் சில ரகசியங்கள் இருப்பது முக்கியம். அண்டை வீட்டாரின் உறவு பலப்படும். புதிய அறிமுகங்கள் கிடைப்பார்கள். அவர்களால் பல நன்மைகளும் உண்டு. உடல் நலம் சிறப்படையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம்.
கும்பராசி அன்பர்களே, உங்கள் ஆரோக்கியத்தின் மீது மிகவும் கவனம் தேவை. மார்க்கெட் பிரிவினரை சேர்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகும். ஆனால் ஆர்டர்களும் அதிகமாக வரும். கவலை வேண்டாம். சிறு தொழில் செய்பவர்களுக்கு லாபம் இரட்டிப்பாகும். உங்கள் தொழிலை விரிவடைய செய்ய பல முயற்சிகளை எடுப்பீர்கள். பல கிளைகளையும் திறப்பதற்கு வழிவகை செய்வீர்கள். இந்த முயற்சியில் வெற்றியும் காண்பீர்கள். உயர்கல்விக்காக வெளியூர் பயணம் செல்ல முயற்சி செய்வீர்கள். வெளிநாடு கனவு பலித்தமாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். மீனராசி அன்பர்களே, வீடு மனை உங்கள் பெயரிலேயே வாங்கும் யோகம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உங்கள் குழந்தைகளுக்கென சற்று நேரத்தை ஒதுக்குங்கள். அவர்களின் போக்கிலும் கவனம் தேவை. மனைவியுடனான மன வருத்தம் தீர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்ப உறவுகளிடம் நம்பிக்கை வேண்டும். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு எதிராக செயல்பட வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனம் தேவை. தெரியாத தொழிலில் முதலீடுகள் செய்ய வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.